Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைய தினம் ஆடி amavasai ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நாள். ஆடி அமாவாசையில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே நிறைய பலன் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த வகையில் இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு எளிய தாந்திரிகத்தை பண்ணுங்கள். ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு மட்டும் போதும். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, எதுவாக இருந்தாலும் சரி கட்டாயமாக தீர்ந்துடும். கடன் 100% அடைய ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த தாந்திரிக பரிகாரத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். கடன் பிரச்சனை இருக்கும், பண தேவை இருக்குது, வருமானம் அதிகமாகணும், இந்த மாதிரி உங்களோட தேவைகள் அனைத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த தாந்திரிக பரிகாரத்தை அனைத்து மதத்தினருமே செய்யலாம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ அந்த கடன் தீரணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் ஆகும் இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போயிடுங்க. பொதுவாகவே amavasai, பௌர்ணமி இந்த நாட்களில் பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் நிறையவே இருக்கும். நேர்மறை ஆற்றல் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த நாட்களில் நீங்கள் எது செய்தாலும் உங்களுக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்கும். ஸோ amavasai தினம் அப்படின்றத முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். ஸோ இந்த amavasai தினத்தில் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, இல்லைனா மக் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு உங்கள் வந்து கையில் கொஞ்சம் குத்துற மாதிரி நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோங்க. ரொம்ப இறுக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. லைட்டாக கொஞ்சம் லூஸாக பிடிக்காமல் ஓரளவு கொஞ்சம் டைட்டாக பிடிச்சி கைப்பிடி கல்லுப்பு அப்படியே வச்சுக்கோங்க. வலது கையில் வைத்துட்டு இந்த கல்லுப்பை மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வந்து அந்த கல்லுப்பு கிட்ட சொல்லுங்கள். கடன் தீரணும், என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும், எனக்கு வந்து வருமானம் அதிகமாகணும், ரெட்டிப்பான வருமானம் வரணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா கட்டாயமாக நமக்கு பண வரவு இருந்தால் மட்டும் தான் கடனை அடைக்க முடியும். ஸோ கடன் அடையணும்னா கட்டாயமாக நமக்கு பண தேவை இருக்குது. ஸோ உங்களுக்கு பணம் வேணும், பணம் தேவை இருக்குது, வருமானம் அதிகமானு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. ஒரு 2லேருந்து ஒரு 5 நிமிடம் உங்களுடைய டைம் பொறுத்து தான். ஸோ மனதார மனசை ஒருமுகப்படுத்தி அந்த வலது கையில் வச்சிருக்கக்கூடிய கல்லுப்பை நல்லா மூடி நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்லிக்கோங்க. வாய் திறந்து சொல்ல முடியும்னா வாய் திறந்து சொல்லலாம், முடியாத பட்சத்தில் மனதிலே சொல்லணும்னாலும் மனதில் சொல்லிக்கோங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறமா அந்த கைப்பிடி கல்லுப்பை அப்படியே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய தண்ணீரில் கரைச்சி விட்டுடுங்க. இந்த மாதிரி நீங்கள் கரைக்கும் பொழுதும் உங்களுடைய கடன் தீரணும், கடன் தீரணும், எனக்கு வந்து வருமானம் அதிகமாகணும்னு சொல்லி வேண்டிகிட்டே அந்த கைப்பிடி கல்லுப்பை கரைச்சிடுங்க. கரைச்சிட்டு அந்த பாத்திரம் அப்படியே இருக்கட்டும். ஸோ அடுத்த நாள் காலையில், அதாவது நாளை தினம் பார்த்தீங்கன்னா அதை எடுத்து வெளியே மண்பாங்கான இடம், கால்படாத இடம் அந்த மாதிரி ஊற்றிடுங்க. இடம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் சிங்கில் ஊற்றிடலாம், தவறு கிடையாது. பட் வந்து பாத்ரூமில், குளியறையில் இந்த மாதிரி ஊற்றக்கூடாது. இந்த எளிய கல்லுப்பு பரிகாரம் கட்டாயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்க்க உதவி செய்யும். அதே மாதிரி குறிப்பாக நீங்கள் amavasai தினத்தில் செய்யும் பொழுது உங்களுக்கு இன்னுமே அதிக பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த கல்லுப்பு இன்றைய தினம் மட்டும் தான் வைத்து நீங்கள் பரிகாரம் செய்யணுமா, இதை வந்து தினம்தோறும் செய்யலாமான்ற ஒரு குழப்பம் இருக்கும். நீங்கள் தினம்தோறும் செய்யலாம், தவறு கிடையாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் amavasai தினத்தில் செய்யும் பொழுது இன்னும் உங்களுக்கு அதிக பலன் கிடைக்கும். அதனால தான் இன்றைய தினம் செய்ய சொல்கிறது. வாய்ப்பிற்கு முடிஞ்சவங்க தினம்தோறும் செய்ய முடியும்னா தொடர்ந்து ஒரு சில நாட்கள் செய்யுங்க. அந்த ஒரு வாரம் இல்லைனா 21 நாள் இந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. அந்த நாளை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த நாட்களுக்குள்ளேயே நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழிகள், அதற்கான வருமானம் ஏதாச்சும் ஒரு வழியில் உங்களுக்கு கட்டாயமாக வரும். ஸோ முடியாத பட்சத்தில் தினம்தோறும் செய்ய முடியலனாலுமே இந்த மாதிரி amavasai பௌர்ணமி நாட்களில் மட்டுமாச்சும் நீங்கள் செய்யுங்க.
ஒற்றைப்படையில் வரா மாதிரி ஒரு கணக்கு எடுத்துக்கோங்க. 21 நாள் இந்த மாதிரி கணக்கு எடுத்து தினம்தோறும் இரவு இந்த மாதிரி ஒரு கைப்பிடி கல்லுப்பை கரைச்சி விடுங்க. ஸோ இந்த கல்லுப்பை நம்ம ஏன் கரைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு மகாலட்சுமியோட அம்சம். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். 108 பொருட்களை மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. அதில் முக்கியமான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பு. கல்லுப்பை நம்ம சரியான முறையில் பயன்படுத்திங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும், பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ கடன் கரையணும் கடன் கரையணும்னு சொல்லி வேண்டி இந்த கல்லுப்பு கரைக்கிறீங்க. அந்த கல்லுப்பு எப்படி உங்களுக்கு கரையுதோ அதே மாதிரி உங்களுக்கு கடன் பிரச்சனை காணாமல் போயிடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் தான் கல்லுப்பு. கல்லுப்பு வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை அப்சர்வ் பண்ணும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவிட்டி எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். ஸோ அதை நீங்கள் வந்து கரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடைய ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இப்போ வந்து இதை எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கடன் இருக்குது, அவங்களுடைய சார்பாக நீங்கள் செய்யலாமான்னு கேட்டால் அந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம். இப்போ ஹஸ்பண்டுக்கு வந்து கடன் இருக்குது, அது வந்து உங்களுடைய கடன் தான். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும் வேண்டி செய்யலாம். அதே மாதிரி இப்போ வந்து இந்த மாதிரி தனிப்பட்ட தனியாக செய்ய முடியும் அப்படின்ற பட்சத்தில் தனியாகவும் நீங்கள் செய்யலாம், மற்றவர்களுக்காகவும் நீங்கள் செய்யலாம். இதை உங்களுக்கே கடன் இருக்குது, உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், உங்களால் செய்ய முடியும், நீங்கள் செய்யலாம். இப்போ வந்து ஒரு சிலர் வந்து பிள்ளைகளுக்கு கடன் இருக்கும், அம்மாக்கள் செய்யலாமான்னு கேட்டால் அம்மாக்கள் கட்டாயமாக செய்யலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய குடும்பத்துக்காக செய்யும் பட்சத்தில் யாருக்காக செய்கிறீங்களோ அவங்களுடைய பேரை சொல்லியே நீங்கள் வந்து அந்த கல்லுப்பை கரைக்கலாம். யாருடைய கடன் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லி நீங்கள் அந்த கல்லுப்பை கரைச்சி பாருங்கள். ஒரு சில நாட்களே மாற்றம் தெரியும். முடிஞ்சவங்க தினம்தோறும் செய்ய முடியலனாலும் ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி நாட்களை இந்த மாதிரி கல்லுப்பு கரைச்சி விடுங்க. ஒரு 7 நாளாச்சு மினிமம் தொடர்ந்து செய்து பாருங்கள். அந்த 7 நாட்களுக்குள்ளேயும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இன்றைய தினம் அமாவாசை அப்படின்றதுனால வீட்டில் எல்லா ரூம்லேயுமே ஒரு ஒரு பவுலில் கல்லுப்பு வைங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹாலில் கல்லுப்பு, 27 மிளகு, ஒரு பச்சை கற்பூரம் சேர்த்து வீட்டோட ஹாலில் ஒரு இடத்துல வச்சுருங்க. இது வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவிட்டி, கந்திருஷ்டி, பொறாமையனத்தோட ஒரு சிலர் வருவாங்க. அவங்களுடைய பார்வை எல்லாமே பட்டு நம்மளுடைய முன்னேற்றம், வருமானத்தில் முன்னேற்றம் இருக்காது, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்காது, இந்த மாதிரி தடைகள் எல்லாமே நீங்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வைக்கக்கூடிய அந்த கல்லுப்பானது 15 நாட்களுக்கு ஒரு தடவை மாற்றினா போதும். 15 நாட்களுக்கு அப்புறம் அதை எடுத்து கரைச்சிட்டு மறுபடியும் நீங்கள் ஒரு புதிய கல்லுப்பு வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது பச்சை கற்பூரம் என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அது காற்றுலேயே கரைஞ்சிரும். அப்படி கரையாத பட்சத்தில் நீங்கள் மறுபடியும் புதுசாக வைக்கும்போது அதையும் அது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அதை தூக்கி போட்டுடலாம். மிளகும் அதே மாதிரி கால்பட இடத்துல தூக்கி போடுங்க. இது ரொம்பவே சக்தியான தாந்திரிக பரிகாரம். குறிப்பாக தூங்குற இடத்துல ஒரு பவுலில் கல்லுப்பு போட்டு வைங்க. குழந்தைகள் இருக்காங்க, அவங்க எடுத்துருவாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நைட்டு தூங்குறப்ப கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சு செல்ஃப்லேயோ மேலே எங்கேயாச்சும் வச்சுட்டு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த ரூமில் ஒரு இடத்துல கல்லுப்பு கொட்டி வைங்க. அது வந்து கட்டாயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை அப்சர்வ் பண்ணி வைக்கும். ஒரு சிலருக்கு கல்லுப்பு நீர்த்து போயிடும், தண்ணி விட்டுடும், ஒரு சிலருக்கு ரொம்ப இறுகிடும். ஸோ இது எல்லாமே கந்திருஷ்டி இருந்தால் மட்டும் தான் இந்த மாதிரி ஆகும். நம்ம வைத்த நிலைமை வந்து மாறுது அப்படின்ற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப தண்ணியாகிடுச்சுன்னா நீங்கள் 15 நாட்களுக்கு வரையும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு முன்னாடியே நீங்கள் மாற்றிட்டு மறுபடியும் கல்லுப்பு வைக்கலாம். குறிப்பாக இன்றைய தினம் ஆடி அமாவாசை அப்படின்றதுனால உங்கள் வீட்டில் இப்போ லெமன் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் கல்லுப்பு எடுத்து நீங்கள் அந்த கல்லுப்புக்கு மேலே லெமனை கட் பண்ணி, ஒரு லெமனை கட் பண்ணால் 2 பீஸாக வரும். அந்த 2 பீஸையுமே அந்த கல்லுப்பு மேலே வச்சுருங்க.
அந்த லெமன் மேலே ஒரு ஒரு லெமன்லேயுமே ஒரு ஒரு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு ஒரு பீஸ்லேயுமே 4 4 கிராம்பு சொருவி வச்சிடலாம். மொத்தம் 8 கிராம்பு எடுத்துக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா 2 பாதியாக இருக்கும். 2 பாதிலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாதியில் 4, இன்னொரு பாதியில் 4 கிராம்பு சொருவிடுங்க. மொட்டோடு இருக்கக்கூடிய கிராம்பு இதை சொருவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அந்த கல்லுப்பு சேர்ந்து லெமனோட இருக்கா இதை எடுத்துகிட்டு போயிட்டு பெட்ரூமில் வச்சுருங்க. ஸோ இன்று ஒரு நாள் மட்டும் இதை செய்தால் போதும். இந்த மாதிரி நீங்கள் லெமன் கிராம்பு சேர்த்து கல்லுப்போடு வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பணவரவு இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே இதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த தாந்திரிக பரிகாரம் இது. வந்து அமாவாசை தினத்தில் மட்டும் நீங்கள் செய்தால் போதும். ஒரு நாள் செஞ்சால் போதும். அடுத்த நாள் காலையில் இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல போட்டுட்டுங்க. அந்த லெமன் கிராம்பு எல்லாம் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு கல் உப்பை கரைச்சி நான் சொன்ன மாதிரி சிங்க்லேயோ இல்லை வெளியேயோ ஊற்றிடுங்க. ஸோ இதை வந்து இன்றைய தினம் முடியும், லெமன் இருக்குன்ற பட்சத்தில் இதை நீங்கள் இரவு செய்யலாம். அப்படி முடியாத பட்சத்தில் எல்லாருமே கல்லுப்பு மட்டும் வைங்க. இந்த கல்லுப்பு தினம்தோறும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நார்மலாக கல்லுப்பு வைக்கிறீங்க ஒரு ரூம்லனா அதை தினம்தோறும் மாற்ற வேணாம். 15 நாட்களுக்கு ஒரு தடவை மாற்றினா போதும். இதே லெமன் வச்சுருக்கீங்க, கிராம்பு வச்சுருக்கீங்க, அதுக்கு அந்த கல்லுப்புக்கு மேலே இதெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இன்று இரவு மட்டும் ஒரு நாள் மட்டும் நீங்கள் எந்த இடத்துல தூங்குறீங்களோ அந்த இடத்துல அதை வச்சுருங்க. நாளை தினம் எடுத்து மாற்றிட்டு வழக்கம் போல் நீங்கள் குளிச்சுட்டு உங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த லெமன் கிராம்பு அடுத்து கல்லுப்பு வைக்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்குற இடத்துல வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருளும். ஸோ உங்களுக்கு வந்து நல்ல நெகட்டிவிட்டி இருக்குது, நிறைய இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே இதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கும். ஸோ இந்த தாந்திரிக பரிகாரம் மற்றும் உங்களுக்கு மற்ற டிப்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.